அறந்தாங்கி அருகே பிறந்த சிறிது நேரத்திலேயே ஆற்றங்கரை பகுதியில் கிடந்த பெண் குழந்தையை மீட்டு அறந்தாங்கி அரசு மருத்துவமனையில் தீவிர பிரிவு சிகிச்சையில் அனுமதித்துள்ளனர். புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கி அருகே அமரசிம்மேந்திரபுரம் செல்லும் வழியில் ஆத்தங்காடு கிராமத்தில் உள்ள பொதுப்பணித்துறை வாய்க்கால் அருகே பிறந்த சில மணி நேரங்களே ஆன பெண் குழந்தை துண்டு சுற்றி தூக்கி வீசி சென்றுள்ளனர். செடிகளில் கிடந்துள்ளது. குழந்தையின் அலறல் சத்தம் கேட்டு அருகில் வயலில் வேலை பார்த்துக் கொண்டிருந்தவர்கள் சென்று பார்க்கும்போது செடிகள் கிழித்து காயங்களுடன் தொப்புள் கொடியுடன் குழந்தையை மீட்டு முதலுதவி கொடுத்த பொதுமக்கள் உடனடியாக கிராம நிர்வாக அலுவலர்களுக்கு தகவல் கொடுத்தவுடன் சம்பவ இடத்திற்கு வந்த கிராம நிர்வாக அலுவலர் உயிருடன் இருந்த குழந்தையை மீட்டு 108 ஆம்புலன்ஸ் மூலம் அறந்தாங்கி அரசு மருத்துவமனைக்கு கொண்டு வந்து தீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதித்தனர். தற்போது மருத்துவர்கள் குழந்தையை தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை அளித்து வருகின்றனர். குழந்தையை ஆற்றங்கரையில் வீசிச் சென்ற சம்பவம் குறித்து நாகுடி காவல்துறையினர் விசாரணை நடத்தி வருகின்றனர். பிறந்த சில மணி நேரங்களே ஆன குழந்தையை தூக்கி வீசிச் சென்ற சம்பவம் பெரும் அதிர்ச்சியும் பரபரப்பையும் ஏற்படுத்தியுள்ளது.
அப்புறம் கிராம நிர்வாக அலுவலர் தங்கநீலா பேசுகிறேன். குழந்தை வந்து இந்த மாதிரி அமரசிம்மேந்திரபுரம் காட்டாற்றுல வந்து ஆத்தங்காடு பக்கத்தில் இருக்க காட்டாற்றுல வந்து குழந்தை இருக்கதா தகவல் கிடச்சிது. அதன் பேரில் நான் போயிட்டு பார்த்தம்போது குழந்தை வந்து உயிரோட ஒரு பொம்பளை பிள்ளை இது தொப்புள் கொடி கூட அறுக்காமல் இருந்தது. வயலில் வேலை பார்த்துட்டு இருந்தவங்க அந்த குழந்தைய தூக்கி செக்யூர் பண்ணி வச்சுருந்தாங்க. அப்புறம் போய் பார்த்து நாகுடி ஸ்டேஷனுக்கு தகவல் சொல்லியாச்சு. சொல்லிவிட்டு நம்ம ஜிஹெச்சுக்கும் கால் பண்ணி சொல்லி ஆம்புலன்ஸ் வந்து குழந்தைய செக்யூராக கொண்டாந்து அறந்தாங்கி ஜிஹெச்சில் கொண்டாந்து சேஃபாக அட்மிட் பண்ணியாச்சு. குழந்தை வந்து தீவிர சிகிச்சை பிரிவில் ட்ரீட்மெண்ட்டு போயிட்டுருக்கு.
குழந்தை நல்லா இருக்கு.
குழந்த நல்லாயிருக்கு.
உங்கள் பேர் மேடம்?
தங்கநிலா.